ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் எடுத்த ஒரு சின்ன விலாகுங்க. மகித்லேருந்து தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூலில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டான். ஒரு பையன்ட்ட அடி வாங்கிட்டு வந்துட்டான். அடித்தது பாருங்கள், கண்ணில் நல்லா அடிபட்டுருச்சு, கண்ணில் செவந்திருக்கு. மகியப்பா ஸ்கூல்லேருந்து வந்த உடனே hospital கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவர் கொஞ்சம் வெளியூரில் இருக்கிறதுனால நான் ஓலா ஆட்டோ புக் பண்ணுறேன், நீங்கள் உடனே hospital கிளம்புங்க அப்படின்னு சொன்னோடனே 4 o'clock மகி வந்தான். 4:15க்கெல்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ hospital தான் போக போகிறோம். இப்போ என்னமோ கொஞ்ச நாளாக எல்லார்ட்டையுமே அடி வாங்கிட்டு தாங்க வர்றான் ஸ்கூலில். குழந்தைங்களையும் நம்ம பெருசாக எதுவும் சொல்ல முடியல. ஆட்டோக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆட்டோ வந்ததுக்கப்புறம் கிளம்பணும். நம்மளுக்கு கொஞ்சம் பயமாயிடுதுங்க குழந்தைங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா, அதுவும் கண்ணில் அப்படின்றப்போ ரொம்பவே பயமாக இருக்குது. ஸோ நான் ரொம்ப அப்செட் ஆகிட்டேன், ரொம்ப நேரம் அழுதுட்டேன். கண்ணில் ஏதாச்சும் என்ன பண்ண முடியும், அப்படியே ஒயிட்டில் பட்டது பிளாக் அந்த கருவிழியில் பட்டிருந்தா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே hospital போயாச்சு. போயிட்டு கண்ணை ஃபுல்லாக செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு விஷனில் நல்லாயிருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டுக்கு வர்றதுக்கு 7 மணி ஆயிடுச்சு. வந்த உடனேயும் கடகடன்னு விளக்க பொருத்திட்டு பேக்கிங் பேலன்ஸை வந்து நம்ம முடிச்சே ஆகணும். ஏன்னா வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்மளோட கஷ்டம் புரியாது இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் ப்ராடக்ட் போய் சேரணும். இல்லைன்னா அதுக்கு வந்து நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, நம்ம கரெக்டாக நம்ம வேலையை செஞ்சாகணும் இல்லைங்களா. ஸோ மிச்ச பேக்கிங்கை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் வந்து டைம் ரொம்ப ஆயிடுச்சு, சமைக்க முடியல. ஸோ மகியா பாட்டை வந்து டின்னர் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் அவர் வந்து இடியாப்பம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் சாப்பிட்டோம் நைட்டு. நம்ம ஸ்கூல் படிக்கிறப்பையும் சரி, காலேஜ் படிக்கிறப்பையும் சரி, நம்மளோட அம்மா அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்காத வயசு. ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுல தான் வந்து இருந்திருப்போம். பட் நாம் வந்து ஒரு பேரண்ட் ஆனதுக்கப்புறம் நிறையா விஷயங்களில் வந்து நம்மளுக்கே பொறுப்பு வந்துடும். நான்லாம் ரொம்ப வந்து அடமெண்ட்டான ஒரு கேரக்டர். எதுனாலும் அடம் பிடிச்சி அந்த பொருளை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பேன். பாப்பா இவ்வளோ அடம் பிடிக்கிறாளே, போன வீட்டில் கஷ்டப்பட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அவங்களாம் ஃபீல் பண்ண காலங்களும் இருக்குது. ஆனால் அவங்களே இப்போ வந்து ஆச்சரியப்படுவாங்க, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் குழந்தைங்கன்னு ஆனதுக்கப்புறம் சம்பாதிக்கணும்னு ஓடுறது என்ன, குடும்பத்தை பாதுகாக்கிறது என்ன, குழந்தைங்களை பார்த்துக்கிறது என்ன, டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. காசு விஷயத்தில் சில நேரத்தில் கணக்கு போட்டு பேசுகிறப்போ அப்பா சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் அந்த காசோட அருமை உங்களுக்கு தெரியலையோ, இப்போ உங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உன் ஹஸ்பண்டோட சம்பாத்தியம் உங்களோட சம்பாத்தியம் அப்படின்றப்போ இப்போ கணக்கு பார்த்து ஒரு ரூபானாலும் கணக்கு பார்த்து செலவழிக்கிறீங்க. அப்போ எங்கள் காசுனா உங்களுக்கு ஈஸி, உங்கள் காசுனா வந்து செலவே அழிக்கக்கூடாது அப்படின்னு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் யோசிக்கிறப்போ இப்போது ஆமால அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவங்க ஏர்னிங்ஸ் எவ்வளோன்றது தெரியாது, அவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாது. ஆனால் நினச்ச நேரத்தில் நினச்ச பொருள் கிடைக்கணும், நினச்ச ஃபுட்டு கிடைக்கணும், நாம் சந்தோஷமாக இருக்கணும், அதை மட்டும் தான் நினச்சோம் ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ஏர்னிங்ஸு, நம்மளுக்கு ஒரு பொறுப்புன்னு வந்ததுக்கப்புறம் ஒரு ரூபானா கூட பார்த்து பார்த்து செலவழிக்கிறோம். டோட்டலாக நம்ம சேஞ்ச் ஆகிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சில நேரத்தில் தோணும். ஆனால் இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் வந்து நல்லதுன்னு தான் சொல்லுவேங்க. எப்பயும் நான் இப்படி தான் இருப்பேன், என் இஷ்டத்துக்கு தான் நடப்பேன், யார் கஷ்டப்பட்டா என்ன, யார் நஷ்டப்பட்டா என்ன அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இல்லாமல் சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல பொறுப்புகள் வர்றப்போ நாம் சேஞ்ச் ஆகி அந்த பொறுப்புகளை நாம் ஏற்றுக்கிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணுற ஒரு நிலமையில நாம் இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக போகுங்க. கஷ்ட நஷ்டங்கள் யாருக்கு தான் இல்லைங்க. வீட்டுக்கு வீட்டு வாசப்படி எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டங்களுக்கு ஏற்றாப்புல நாம் வளைஞ்சு கொடுத்து போக ஆரம்பிச்சிட்டா வாழ்க்கை ஹாப்பி தாங்க.